திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். தொழுது அறிவாளர் சுருதி கண்ணாக பழுது அறியாத பரம குருவை வழியறிவார் நல் வழியறிவாளர் அழிவு அறிவார் மற்றை அல்லாதவரே.
திருச்சிற்றம்பலம். நல்வழி அறிவாளர் யார்? தொழுது அறிவாளர் என்று திருமூலர் தொடங்குகிறார். வழிபட்டு தொழும் இயல்புடைய மாணவன் வேதாகமத்தின் இன்றியமையாமையை உணர்ந்து கொண்டு குற்றமற்ற ஒரு பரமகுருவை நாடிச் செல்வான். இவன் முக்தியை விரும்பும் நல்லறிவு படைத்தவன். உலகியலில் ஆர்வம் கொண்டு முக்தியை விரும்பாத மாணவனோ என்ன செய்கிறான்? அழியும் வழியையே அறிவான். இதை இந்த பாடல் கருத்தாக கொள்கிறது. இந்த பாடல் குருவின் முக்கியத்துவத்தையும் உண்மையான ஞானத்தை பெறும் வழியையும் தெளிவாக விளக்குகிறது. இமயமலை அடிவாரத்தில் ஒரு சிற்றூரில் பல சீடர்களை கொண்ட ஒரு ஞானகுரு வாழ்ந்து வந்தார். அவரது போதனைகள் எல்லாம் மிகவும் ஆழமானவையாக இருந்தது. ஆனால் அதை புரிந்து கொள்வது சிறிது கடினமாக இருந்தது. ஒரு நாள் குரு தனது சீடர்களை அழைத்தார். உங்களுக்குள் யார் உண்மையான வழியை கண்டு அறிந்தீர்கள் என்று கேட்டார். சீடர்கள் பலரும் தாங்கள் படித்த வேத நூல்களிலிருந்தும் தாங்கள் செய்த தவத்திலிருந்தும் பெற்ற அறிவை விளக்கினார்கள். ஆனால் குரு அமைதியாக அமர்ந்திருந்தார், ஒன்றுமே பேசவில்லை. அப்போது மௌனமாக இருந்த ஒரு சீடன் எழுந்து நின்றான். அவன், குருவே வணக்கம். நான் எந்த நூலையும் படிக்கவில்லை, எந்த கடினமான தவத்தையும் மேற்கொள்ளவில்லை. நான் அறிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நான் உங்களை முழு மனதுடன் சரணடைந்தேன். உங்கள் ஒவ்வொரு சொல்லையும் உங்கள் ஒவ்வொரு செயலையும் வேதமாக கருதி பின்பற்றினேன். நீங்கள் காட்டிய வழியில் சென்றேன். வேறு எந்த குறியையும் நான் அறிந்திலேன். எனக்கு தெரிந்ததையெல்லாம் நீங்கள் காட்டிய நேர்மையான வழிதான் என்று சொன்னான். குருவின் முகம் உடனே சட்டென்று மலர்ந்தது. அவர் உடனே, நீயே உண்மையான வழியை கண்டறிந்தவன். மற்றவர்கள் அனைவரும் தங்கள் சுய அறிவால் வழியை தேடி அலைகிறார்கள். அவர்கள் ஒரு நாள் அழிவை சந்திப்பார்கள் என்றார். பிறகு குரு விளக்கினார், வேதங்கள் என்பவை நீரை போல அமைந்தது. அவை படித்து அறிந்து கொள்ள உதவும். ஆனால் குரு என்பவர் ஆழமான கடலை போன்றவர். கடலில் மூழ்கித்தான் முத்துக்களை எடுக்க முடியும். அதுபோல குருவின் வழிகாட்டுதலை பின்பற்றி அவரது ஞானத்தை உள்வாங்குபவனே உண்மையான வழியை கண்டறிகிறான். மற்றவர்கள் வேதங்களை மட்டும் படித்தால் அது மேலோட்டமான அறிவாகவே இருக்கும். குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல் அவர்கள் அழிவின் பாதையை நோக்கி செல்வார்கள் என்று சொன்னார். அந்த சீடன் குருவின் பாதங்களில் விழுந்து வணங்கினான். அவனது பணிவுக்கும் குருவிடம் கொண்ட அசைக்க முடியாத நம்பிக்கைக்கும் உண்மையான ஞானம் அவனுக்கு கிடைத்தது. மற்ற சீடர்கள் தங்கள் சுய அறிவை கைவிட்டு குருவின் வழிகாட்டுதலை பின்பற்றத் தொடங்கினர்.
திருமூலரின் இந்த பாடல் குருவின் முக்கியத்துவத்தையும் உண்மையான ஞானத்தையும் பெறுவதற்கான வழியை தெளிவுபடுத்துகிறது என்று கண்டோம். தொழுது அறிவாளர் சுருதி கண்ணாக என்று கூறுகிறார். இங்கு சுருதி என்பது வேதங்களையும் குருவின் உபதேசங்களையும் குறிக்கிறது. குருவை முழுமையாக வணங்கி அவரது உபதேசங்களை வேதமாக கருதி அவற்றை தங்கள் கண்களாக, அதாவது அறிவின் ஆதாரமாக கொண்டு செயல் செயல்படுபவர்களே உண்மையான அறிவை அறிந்தவர்கள் ஆவார்கள். குருவின் சொற்களை கேட்பது மட்டுமல்லாமல் அதை தங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். அதன் மூலம் ஞானத்தை பெறுபவர்களையே இது குறிக்கிறது. பழுது அறியாத பரமகுருவை என்று கூறுவது எதனால்? பழுதறியாத பரமகுரு என்பது எந்தவித குறையும் இல்லாத முழுமையான ஞானத்தை பெற்ற உயர்ந்த குருவை குறிக்கிறது. இத்தகைய குருவின் வழிகாட்டுதலே ஒருவரை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லும். வழி அறிவார் நல் வழி அறிவாளர். அத்தகைய குறைவில்லாத குருவை சரணடைந்து அவரது வழிகாட்டுதலின்படி நடப்பவர்களே உண்மையான நல்ல வழியை அறிந்தவர்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வெற்றியையும் ஞானத்தையும் பெறுவார்கள். அழிவு அறிவார் மற்றை அல்லாதவரே என்று கூறுகிறாரே. குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல் அலைகிறார்களே, தங்கள் சொந்த அறிவையோ அல்லது மேலோட்டமான கருத்துக்களையோ நம்பி செல்பவர்கள் அழிவின் பாதையை அறிவார்கள். அதாவது அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தோல்வியையும் துன்பத்தையும் ஆன்மீக இருளையும் சந்திப்பார்கள் என்பதுதான் இதன் கருத்து. திருமூலர் இந்த பாடலின் மூலம் உண்மையான ஞானத்தை பெற தகுந்த ஒரு ஞான குருவை சரணடைவதும் அவரது உபதேசங்களை முழுமையாக பின்பற்றுவதும் அவசியம் என்பதை வலியுறுத்துகிறார். குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல் பெறுவது உண்மையான அறிவாக இருக்காது, அது அழிவுக்கே வழிவகுக்கும் என்பதே இதன் சாராம்சம் ஆகும். தொழுது அறிவாளர் சுருதி கண்ணாக பழுது அறியாத பரமகுருவை வழி அறிவார் நல் வழி அறிவாளர் அழிவு அறிவார் மற்றை அல்லாதவரே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.